அண்ணா புதுக்கோட்டையிலேருந்து வரேன்.
புதுக்கோட்டை, தொண்டைமான், திருச்சி, புதுக்கோட்டை.
ஆமாம், திருச்சி பக்கத்தில் புதுக்கோட்டை.
ஏ அப்பா, ஒரு 300 கிலோமீட்டர் தாண்டில வந்திருக்கீங்க.
ஆமாம், நான் ஒரு ஆள் தான் வந்தேன்.
எத்தனை பேர் வந்தீங்க? எவ்வளவு குட்டிகள் வாங்கணும்? ஒரே ஆளா?
ஆமாம், இப்போ ஒரு 24 குட்டி.
எவ்வளவு குட்டிகள் வாங்கியிருக்கீங்க? நிறைய வாங்கின மாதிரி இருக்க.
ஆமாம், 24 குட்டி வாங்கியிருக்கான்.
24 எல்லாமே கிடா குட்டியா?
ஆமாம், எல்லாம் கடா குட்டி தான்
எல்லாம் கிடா குட்டி. 24 கிடா குட்டி, எல்லாமே கொடியாட்டு குட்டிகள் வாங்கியிருக்கீங்க.
எல்லாம். ஆமாம், கொடியாடு கன்னி ரெண்டும் கலந்துருக்கு.
ரெண்டுமே கலந்துருக்குண்ணே.
ஆமாம் ஆமாம், செங்கன்னி கிடக்கு.
கொடி கன்னி கலந்து கிடக்கோ, செங்கன்னி கிடக்கு. ரைட், 24 குட்டி என்ன 12 ஜோடி.
ஆமாம், இன்னும் குட்டி எடுக்கணும்.
மொத்தம் எத்தனை குட்டிகள் வாங்கணும்னு வந்தீங்க?
ஆமாம், 50 குட்டி எடுக்கலாம்னு வந்திருக்கிறேன். கொஞ்சம் ரேட்டு கொஞ்சம் இதாக இருக்குது, கூட இருக்குது, பார்த்துக்குவோம் அப்படின்னு கொஞ்சம் டைம் எடுக்க, நாளைக்கு வாங்கலாம், அப்போ நின்று வெயிட் பண்ணி வாங்கிட்டு போவோம்.
சரி. ஆ ஆ சரி சரி. நிறைய குட்டிகள் பிளான் பண்ணி வந்த மாதிரி இருக்கா. திருச்சின்னா சமயபுரம் சந்தையெல்லாம் தாண்டி வந்திருக்கீங்களே, என்ன காரணம்?
ஆமாம், அங்கிட்டு வெள்ளாடு கிடைக்கிறது கொஞ்சம் ரேரு.
ம் ம்.
அதனால இங்கே கொஞ்சம் ரேட்டு அங்கே விட கொஞ்சம் கம்மியாக இருக்குது. இங்கே கொஞ்சம் கம்மியாக இருக்குது.
கொஞ்சம் கம்மியா இருக்கா? சில பேர் ரொம்ப அதிகமா இருக்குங்க, சில பேர் கம்மியா இருக்கு.
இல்லை இல்லை, கொஞ்சம் இங்கிட்டு கொஞ்சம் கம்மி.
கவனமா.
குட்டி கிளம்புது.
ஆ சரிண்ணா, இப்போ பிசினஸ் ரீதியா வளர்க்கணும்னா நம்ம இங்கிருந்து வாங்கிட்டு போனா லாபம் இருக்கானே?
குட்டியும் கொஞ்சம் கிளம்பும். பாடுபடணும், உண்மைதான்.
பிராங்கா சொல்லுங்க. இல்ல சில பேர் நட்டம் சொல்றாங்கல்ல,
இல்லை, பாடுபட்டா காசு. வேலைக்கு ஆள் வச்சு ஒன்றும் நம்ம ஜெயிக்க முடியாது.
நம்மளே இருந்து.
நம்மளே கடந்து குடும்பமாக பார்க்கணும்.
ம்.
பார்த்தோம்னா சம்பாதிக்கலாம்.
தீவனத்துக்காக என்னென்னலாம் செஞ்சிருக்கீங்க?
கள்ளக்கொடி இருக்குது, தீவனம் அடர் தீவனம் வைக்கிறோம், நல்லாயிருக்கும்.
சரி. ம்.
கொஞ்சம் கொண்டு போய் கொஞ்சம்
இது எத்தனாவது பேஜ் வாங்கிட்டு போய் வளர்க்குறீங்க?
ஏற்கனவே நம்மளோட செம்பிளி இருந்தது.
சரி
வெள்ளாடு ஒரு ட்ரையலுக்கு எடுத்து வச்சுருந்தோம்.
சரி.
இப்போ நம்ம அந்த ஏரியாவில் வெள்ளாடு கொஞ்சம் அதிகமாக விரும்புகிறாங்க.
ம்.
சரி, வெள்ளாடே எடுத்து வளர்ப்போம் அப்படின்ட்டு ஒரு இதில் எடுத்துகிட்டு போகிறோம்.
ஆ சரி சரி. ஜோடி என்ன விலை சொல்லி என்ன விலைக்கு முடிஞ்சது?
அது 8 8.25 சொன்னாங்க.
ஒரு குட்டி
நம்ம வந்து 7.25க்கு ஃபைனல் பண்ணியிருக்கோம்.
7 7 14, 14.5.
ஆமாம், அந்த அந்த இதில் 7 7.25 இந்த ரேஞ்சிலே முடிஞ்சிருச்சு. ஐயப்பனே வாங்கி கொடுத்தாங்க.
கசவகுண்ட ஐயப்பன் வாங்கி கொடுத்துருக்காரு.
ஆமாம், நல்லா அடிச்சு அண்ணன் இறங்கி வாங்கி கொடுத்தாங்க.
நீங்க அடுத்த திருப்பு சந்திக்கச்சில இதுல என்ன லாபம் நட்டம்னு நம்ம கண்டிப்பா சொல்லணும்.
கண்டிப்பாக சொல்லிடுறோம்.
ஏன்னா நீங்க சொல்றது அடுத்தவங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும்.
அவசியம் அவசியம் அவசியம்.
ஆனா எந்த ஊர் போதே? ஏ அப்பா, யார் அந்த வியாபாரி? நீங்க தானா? ஆடுகள் எல்லாம் தரமான ஆடுகளை பிடிச்சிட்டு பொள்ளாச்சி போகுது. ரைட். எவ்வளவு ஆடுகள் வாங்கியிருக்காங்க? எவ்வளவு வாங்கியிருக்கீங்க?
5 வாங்கியிருக்கேன்.
5 குட்டி. என்ன 2 4 5.
ஆமா, 5 இருக்கு.
ஒரு வசமான ஒரு கிடா இருக்கா என்ன?
ஆமா,
அந்த கிடா என்ன விலைக்கு முடிஞ்சது?
25,000ண்ணே.
25,000. இந்த ரெண்டு பொட்டாடு
50,000.
ரெண்டும் சேர்த்து 50,000.
ஆமா
மொத்தம் 1 லட்சத்துக்கு இப்ப நெருக்கி பர்ச்சேஸ் பண்ணியாச்சு.
ஆமா.
இன்னும் வாங்கணுமா எப்படி?
என்ன வாங்கலையா?
அவ்வளவுதான், பொள்ளாச்சிக்கு போகுது.
வாங்கலையா?
Right right. எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
நான் தேனியிலேருந்து வரோம்ண்ணே.
தேனி.
ஆமாண்ணே.
எவ்வளவு குட்டிகள் இன்னைக்கு பிளான் பண்ணி வந்தீங்க வாங்குறதுக்கு?
இன்னைக்கு ஒரு 30 குட்டி பிளான் பண்ணி வந்தோம்.
சரி, 30க்கு 15, பாதிக்கு பாதி தான் வாங்க முடிஞ்சது.
ஆனால் இன்னைக்கு ஒரு 15 குட்டி வாங்கியிருக்கோம்.
ஏன் குட்டிகள் வரது இல்லையா?
ஆமாண்ணே. நம்ம எடுக்கிறது ஃபுல்லாக பெருவெட்டு எடுக்கிறோம்ண்ணே.
சரி.
இன்னைக்கு வந்து பெருவெட்டு வந்து கொஞ்சம் கம்மியாக தானே வந்திருக்கு.
இது என்ன ஒரு கருப்பு ஒன்று வாங்கியிருக்கீங்களா பெருசா நல்லா?
ஆமாண்ணே ஆமாண்ணே.
அது என்ன விலைக்கு முடிஞ்சது?
21 ரூபாய்க்கு முடிஞ்சுண்ணே.
21,000.
21 ரூபாய்க்குண்ணே.
ரைட்டு. இது
இது 18,500க்கு முடிஞ்சுண்ணே.
18,500.
18,500க்கு முடிஞ்சுண்ணே.
எல்லாமே பெருசாக தான் பிடிச்சிருக்கீங்கண்ணே.
எல்லாம் பெருசு தானே. நம்ம ஃபுல்லாமே பெருசு தானே வளர்க்குறோம்ண்ணே.
என்ன தேவைக்காக இதெல்லாம் வாங்கிட்டு போறீங்க?
நம்ம பண்ணைக்கு எடுத்துகிட்டு போகிறோம்ண்ணே.
பண்ணைக்கு.
ஆமாண்ணே.
எவ்வளோ நாள் வளர்ப்பு, எப்படி விற்பனை?
3-4 மாதம் வளர்ப்போம்ண்ணே.
சரி.
வளர்த்து பக்ரீத் அந்த மாதிரி வந்து சேல்ஸ் பண்ணுறோம்ண்ணே. ஆமாம்.
இடம் ஏன் பக்ரீத்துக்கு எது?
பதர்நிசா ஆட்டு ஃபார்ம்ண்ணே. பதர்நிசா ஆட் ஃபார்ம்.
Right right. பக்ரீத்துக்கு எடை போட்டு கொடுக்குறீங்களா இல்லை மதிப்பு தானா
உயிரோட இடக்கும் கொடுக்குறோம், மதிப்போட இடக்கும் கொடுக்குறோம்ண்ணே.
கொடுக்குறீங்கண்ணே?
கொடுக்குறோம்ண்ணே.
மொத்தம் எவ்வளோ குட்டிகள் கிடக்கு நம்ம பண்ணையில்?
நம்ம படையில் இப்போ ஒரு 200 குட்டி இருக்குண்ணே.
200 குட்டி.
200 குட்டி இருக்கு.
பக்ரீத்தை கணக்கு பண்ணி வளர்த்துக்கிட்டு இருக்கீங்க.
ஆமாண்ணே ஆமாண்ணே.
ஊர்ல இருந்து வரீங்க?
நாங்கள் சென்னைண்ணா, சென்னை பக்கத்தில் ஆரணி, பெரியபாளையம் ஆரணி.
சரி, எவ்வளோ இன்னைக்கு பிளானு?
இன்னைக்கு வந்து ஒரு 5-6 வாங்கலாம்னு பிளானுங்க.
சரி.
5-6 வாங்கிட்டு நல்லபடியாக ஒரு ஆசை.
இது என்ன தேவைக்காக வாங்கியிருக்கீங்க? ஆசைக்கா இல்ல பிசினஸ் ரீதியா எதுவும் வளர்க்க போறீங்களா?
இது ஆசைதான், ஆசைக்கு தான்.
ஆசைக்கு சென்னையில இருந்து 600 கிலோமீட்டர் தாண்டி.
சென்னையிலேருந்து ஆமாம் 600 கிலோமீட்டர் வந்துக்கிறோம் நாங்கள்.
ஆ
நானும் தம்பி எல்லாம் வந்துட்டு 600 கிலோமீட்டர்.
ஆ
இந்த மாதிரி யூடியூப், உங்கள் யூடியூப் எல்லாம் பார்த்துட்டு நைட்ல எல்லாம் தூங்குறது இல்லை, இதே பார்த்து பார்த்து 600 கிலோமீட்டர் எங்களை வெளிச்சின்னு வந்துக்குது இந்த யூடியூப் எல்லாம் பார்த்துட்டு.
சரி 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 சரி.
நல்லா இருக்குது, நல்ல விலையா இருக்கு, நல்ல ஒரு இதுவா இருக்கு. பெரிய பாளையம் பக்கத்துல ஆரணி எங்களுது. என் பேர் செந்தி.
எத்தனை குட்டி வாங்கியிருக்கீங்க?
இப்போத்துக்கு ஒரு 2 குட்டி வாங்கிக்கிறோம்.
சரி.
இன்னும் ஒரு 2 குட்டி அங்கே வாங்கி வச்சிருக்கோம்.
ஆ சரி, எப்படி கொண்டு போக போறீங்க?
வண்டியாரில் இருக்கு. காரு எடுத்து வந்தோம்.
ஓ, கார்லயே வந்துட்டீங்க.
கார்ல அங்கே டாக்ஸி ஒன்று பேசிக்கிறேன், அங்கேருந்து வந்துக்கிறோம்.
ஆ ஆ 10,000 ரூபாய் செலவு பண்ணில வந்திருக்கீங்க அங்கிருந்து.
ஆமாம் வந்துக்கிறோம். ஆமாம் அதுக்கோசரமா வந்துக்கிறோம்.
ஆ, இப்போ இது ஜோடி என்ன விலைக்கு வாங்கியிருக்கீங்க?
இவ்வளோ தொலை. இப்போ ஜோடி வந்து இது ஒரு 4 ஒரு 6 ஒரு 13,000 ரூபாய் கொடுத்து வாங்கிக்கிறோம்.
ஜோடி 13,000, 6,500 ரூபா.
ஆமாம் ஆமாம். இந்த இனப்பெருக்கம், இதோட இனப்பெருக்கம் பண்ணணுன்ட்டு வந்துக்கிறோம்.
எல்லாம் கிடா குட்டி. ஆ
ஒரு பொட்டை குட்டியும் ஒரு ஆண் குட்டியும் வாங்கிட்டு வந்துக்கிறோம்.
சரி, ஏதாட்டும் ஒரு நோக்கம் இருக்கும்ல அவ்வளவு தூரத்துல இருந்து இங்க வந்து.
நோக்கம்னா எங்களுக்கு வந்து, எனக்கு வந்து சின்ன வயசுல இருந்து இந்த ஆடு மாடு மேல ஒரு ஆசை.
ஆ சூப்பர்.
அங்கிருந்து இப்போ இங்க வரக்குள்ள இப்போ ஃபோன் பண்ற எங்க நண்பர்கள் இந்த மாதிரி, டேய் இவ்வளவு தொலைவு போய்க்கிறியா, ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க.
அதான் எனக்கே ஆச்சரியமா இருக்கு.
இவ்வளவு வித்தியாசமா.
ஒரு 10,000 ரூபாய் செலவு பண்ணி ஒரு 13,000 ரூபாய்க்கு குட்டி வாங்கிருக்கீங்க.
ஆமா ஆமா. என்னன்னா ஒரு ஆசைதான்.
சூப்பர்.
எல்லாம் வந்து நம்ம மண்ணு இது வந்து காப்பாத்தணுன்ட்டு ரொம்ப எனக்கு ரொம்ப ஆசை.
என்ன வேலை என்ன பாக்குறீங்க?
நான் ஆட்டோ ஓட்டுறேன், ஆட்டோ காரு.
சே, ஒரு ஆட்டோ டிரைவருக்குள்ள இவ்வளவு பெரிய மண்ணின் மனம் இருக்கு.
ஆமாங்க.
சூப்பர்ண்ணே.
அண்ணா, என் ஊர் ஆந்திரா, இந்துப்பூர்,
ஆந்திரா இந்துப்பூர். என்ன
இந்துப்பூர் அனந்தபுர் டிஸ்ட்ரிக்ட்.
எவ்வளவு குட்டிகள் வாங்கணும் வந்தீங்க? எதுக்காக அவ்வளவு தூரத்துல இருந்து இங்க வந்திருக்கீங்கண்ணே?
ஆனால் இந்த குட்டி, இந்த பிரீடு எட்டையாபுரம் பிரீடு அங்கே எங்கேயும் கிடைக்குது இல்லை, இங்கே மட்டும் தான் கிடைக்கணும்.
ஆ சரி. ம் ம் ம்.
அதுதான் 700 கிலோமீட்டர் தூரம் தான் இங்கே வந்திருக்கேன்.
ஏ அப்பா, ஆ
ஒரு குட்டி காலையிலேருந்து தான் பார்க்குறேன், நல்லா இருக்கு குட்டி. எதுவுமே இன்னைக்கு இந்த வாரம் எதுவுமே வரல, எனக்கு பிடிச்ச மாதிரி ஒன்றும் இல்லை.
உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒன்றும் அமையல. ஆ இல்லை, எதுல வந்தீங்க?
அதுக்கு தான் இல்லை, நான் நேற்று ட்ரெயினில் வந்திருக்குது,
கார்ல வந்தீங்களா? வண்டி பிடிச்சி வந்தீங்களா? ம் ம்.
ட்ரெயினில் வந்திருக்கிறேன்.
இல்லை, எவ்வளவு பிடிச்சிருந்தா எவ்வளவு குட்டிகள் வாங்கலாம்னு பிளான்ல வந்தீங்க?
ஒரு 15 குட்டி வாங்கிட்டு போகலாம்.
சரி, இங்க இருந்து 15 குட்டி வாங்கிட்டு போயிட்டீங்க. அங்க போய் அதை என்ன மாதிரி வளர்ப்பீங்க, எப்படி விற்பனை பண்ணுவீங்க?
அது பக்ரீத்துக்கு நாங்க பர்பேஸ் பண்றோம். அது
இல்ல இவ்வளவு டிரான்ஸ்போர்ட்டையும் தாண்டி லாபம் எடுத்துடலாமா?
லாபம் ஒன்றும் வேண்டாம், ஏன்னா ஆசை மட்டும். அது இந்த மாதிரி பிரீடு இந்த மாதிரி கடை எத்தனை போறது நாங்க ஊர்ல கொடுக்குறோம் அந்த மாதிரி ஒரு ஆசை, அவ்வளவுதான்.
ஆசை, இந்த குட்டியை வளர்த்து அங்க வளர்க்கணும்னு ஆசை.
ஆசை மட்டும், ஆசை அவ்வளவுதான்.
Super super. அப்ப ஆசைக்கு விலை கிடையாது, அப்ப கேட்க கூடாது விலைய.
அதுல லாபம் ஒன்றும் கிடையாது, எப்போ கிடைக்கவே கூடாது.
சூப்பர். உங்க பேரு
மெஹதாப்.
என்ன? என்ன விலைக்கு முடிஞ்சது? மதுரை காரியாபட்டி.
மதுரை கரையப்பட்டி.
Super super. அண்ணா ஒரு நிமிஷம். ரெண்டு குட்டி தான் வாங்கியிருக்கீங்களா? வேற எதுவும் வாங்கி வண்டியில போட்டுருக்கீங்களா?
ஏன்னா ரெண்டு குட்டி தானே,
ரெண்டு ரெண்டு பல்லு போடாத குட்டி, கொம்பு ஒரு நேரம் உருவி இருக்கு.
பல்லு போடாத குட்டி.
ரைட், நல்ல கலர் குட்டியா இருக்கு. சூப்பரா சூப்பரா இருக்கு. பக்கத்துல வைங்க. ரைட், என்ன விலை சொல்லி எப்படி முடிஞ்சது?
அவங்க 50 ரூபா சொன்னாங்கண்ணே.
ரெண்டையும் சேர்த்து 50.
ஆ
முத விலை எப்படி வச்சீங்க? நறுக்கா வச்சிருப்பீங்களா வைக்கலையா?
35 35.
35. ஆடி தூள் பண்ணிருக்காங்க முத விலையில. முடிஞ்ச விலை, முடிஞ்ச விலை. சந்தையில இன்னைக்கு ஒரு ஸ்பெஷல் கருப்பு, சுத்த கருப்பு செம்மறியாட்டு கிடா வந்திருக்கு. நாட்டு கிடா, வெம்பூர் கிடா. 4 பல்லா? 4 பல்லு கிடா. நல்லா இருக்கு, நல்ல சூட்டிப்பா இருக்கு. ஒரு இடத்துல நிக்க மாட்டுக்கு பாருங்க, எப்படி இருக்கு பாருங்க. நல்ல சூட்டிப்பா இருக்கு. 4 பல்லு கிடா. 30,000 சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இன்னும் யாரும் விலை வைக்கல. 25 வந்தா கொடுக்கலாம் அப்படிங்கிற ஐடியால இருக்கிறாங்க. கண்ணு நல்ல வெள்ளிக்கண்ணு, அட்டகாசமா இருக்கு. கொம்பு 2 நேரம் உருவி இருப்பாங்க. சூப்பரா இருக்கு, பயங்கர தோரணை. சூப்பர். ஒரு நாட்டுக்குட்டி, ஒரு எட்டையாபுரம் பொட்டுக்குட்டி, ரெண்டு ஒண்ணு போல இருக்கு. ஒரு தாய் பிள்ளை மாதிரி இருக்கு. பல்லு ரெண்டு தானே இருக்கும் இல்லையா? போட்டிருக்கா இல்ல? பல்லு போடாத குட்டி ரெண்டும். எவ்வளவு சொல்றீங்க? 25 சொல்றாங்க. 23 வரைக்கும் வந்திருக்கு. 24ன்னா கையில கொடுப்பேன் அப்படிங்காங்க. ரெண்டையும் சேர்த்து. ரெண்டு குட்டி ஒண்ணு போல இருக்கு பாருங்க. எட்டையாபுரம் பொட்டு, ஒரு தாய் பிள்ளை, ஒரே பட்டியல கிடந்தது. ரெண்டும் பல்லு போடாதது, கொம்பு உருவாதது. ரெண்டையும் சேர்த்து 45 ரூபா சொல்றாங்க. 37 வரைக்கும் வந்திருக்கு. இன்னும் ஒரு 2000 குட்டிக்கு 1000 ரூபானா கையில கொடுத்துடலாம். இட மதிப்பு என்னன்னு இருக்கும்? ஐயா 25 25 50 கிலோ கறி எதிர்பார்க்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. Right right. ஆனா இன்னைக்கு சந்தை நிலவரங்கள்லாம் எப்படி இருக்கு? வாங்குறவங்க விற்கிறவங்க விலை, குட்டிகள் வரத்து.
சந்தை கொஞ்சம் சுமாராக தான் இருக்குண்ணே, கொஞ்சம் சுமாராக தான் இருக்குண்ணே.
ஒரு ஆள் ஆள் நல்லா வந்திருக்கு, விலைவாசி நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு போகுது.
அது சும்மா போய் சொல்லிட்டு போவாங்கண்ணே. அவன் குண்டா குண்டா சொல்லிட்டு போவாங்க. இங்கே விற்கணுமில்ல.
சரி,
50 ஓடைக்கு கொடுத்தா என் வாட்டு பொழிவிட்டு அவன் வாட்டு போய்கிட்டு இருப்பான். இங்கே நின்று வெயில் இடந்து நின்று ஆடுக வெத்து தன்னால் வாங்கக்கூடாது, பெரிய வாடா இருக்கு.
போற போக்குல சொல்லிட்டு போயிட்டான்.
அவனுக்கு என்ன, நம்ம வாட்டு புளிட்டு போகணும்னு போய்கிட்டே இருப்பான்.
ரைட். இன்னைக்கு 40 ஜோடி என்ன விலையில கிடக்கு?
ஆமா. ஜோடி 12 ரூபா சொல்லுவேன், 11 இருந்தாலும் கொடுத்துருவேனே.
இன்னைக்கு மக்கள் வந்து இந்த மாசம் நிறைய குட்டி வாங்கணும்னு ஆசையில வராங்க.
சரி,
வர வர சந்தை கொஞ்சம் சூடா தான் இருக்கு.
சரி, ரைட்.
ஆமா, இது கிளிமூக்கு கடாயி ஒரு 10 புருவ கிடக்கணும் வீட்டுல.
இதை சொல்லுங்க, இது என்ன விலை? கிளிமூக்கு.
ஆமா, கிளிமூக்கு.
நல்ல கராப்பூர் வெம்பூர் குட்டிம்பாங்கண்ணே, டார்க் செவலை.
ஆமா ஆமா ஆமா. இது வந்து ஆமா, காது மூக்கு ஒரு தினுசா இருக்கும். ஆமா, இது இப்ப வாங்கியிருக்கு வந்து 15 ரூபான்னு வாங்கியிருக்கு.
என்ன விலைக்கு நான் முடிஞ்சது இது? 15,000. பல்லு போட்டிருக்கா?
ஆமா, சின்ன பல்லு, 2 பல்லு.
இல்ல, 2 பல்லு.
சரி.
வச்சுக்கிட்டு
ஆ ஆ
இன்னைக்கு ஆடை ஏத்திட்டாங்க. செம்மறி குட்டிகள் நல்லா வரத்து என்னன்னா இன்னைக்கு நல்ல செம்மறி குட்டிகள், வளர்ப்பு குட்டிகள்லாம் நல்லா வந்திருக்கு.
நல்ல வியாபாரம்.
எல்லா பட்டியலும் கிடந்துச்சு. இதெல்லாம் விற்பனை ஆகிட்டு விற்காத குட்டிகள் கிடக்கு. இன்னும் வியாபாரம் நடந்துகிட்டு இருக்கு. என்ன இன்னைக்கு சந்தை நிலவரத்தை சொல்லுங்க.
நிலவரம் என்ன அன்னைக்கு சுமாராக தான் இருக்கு.
சுமாரானா ஆடுகள் வரத்து சுமாரா, விற்பனை சுமாரா?
என்னப்பா? 10, 15, 13, 12.
ஆடுகள் வரத்து சுமாரா, விற்பனை சுமாரா?
ஆடு வேலை வரத்து வரத்து நல்லா வருது.
ஆடு வரத்து நல்ல வரத்து. விலைவாசி எல்லாம் எப்படி இருக்கு? வாங்குற அளவுக்கு இருக்கா?
இதே 10 ரூபா, 12 ரூபா, 13 ரூபா, 6 ரூபா, 10 ரூபாயில இருக்குது ஜோடி.
ஜோடி என்ன விலைக்கு வாங்கலாம்? ஜோடி செம்மறி குட்டி, வளர்ப்பு குட்டி ஜோடி என்ன விலைக்கு வாங்கலாம்?
12 ரூபா, 13 ரூபா, 15.
தரத்துக்கு தகுந்தாப்புல.
தரத்தை எனக்கு கோழிக்குட்டி 9 ரூபா ஜோடி இருக்கு, 8 ரூபாய்க்கு ஜோடி இருக்கு.
சரி சரி,
வெள்ளாடு 15 ரூபாய் இருக்கு, 12 ரூபாய் இருக்கு, 10 ரூபாயில இருக்கு.
வாங்கலாம் அப்போ.
நல்லா வாங்கலாம்.
ஓகே.
ஓகே.